Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையும் பிரசன்னமும் உங்களை வழிநடத்துவதாக. இம்மட்டும் நடத்தினவர் இனிமேல் நடத்துவார். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் சத்துவத்தையும் அவர் பலனில்லாதவருக்கு பலத்தை தருகிறார். இந்த கண்ணீரும் துன்பங்களும் கடந்து போகும். கர்த்தர் உங்களோடு இருப்பதை உலகம் கண்டு ஆச்சரியப்படும். அருமையான இந்த கர்த்தருடைய மக்களே, இன்றைக்கு செப்பனியா 3ஆம் அதிகாரத்திலே 20ஆம் வசனத்தை பார்க்கும்போது, உங்கள் சிறையிருப்பை நான் திருப்புவேன். உங்கள் சிறையிருப்பு திருப்பும் போது இதை காண்கிறவர்களுக்கு பார்க்கிறவர்களுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியுமாயிருக்கும். கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். எந்த இடத்திலே வெட்கப்பட்டீர்களோ அந்த வெட்கப்பட்ட இடத்திலே கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு சில மக்கள் சில மனிதர்கள் நடுவே வெட்கப்படுவதையும் வேதனைப்படுவதையும் துக்கப்படுவதையும் அவர் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். இரக்கமுள்ள தகப்பன் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் சிறையிருப்பை நான் திருப்புவேன். யாக்கோபே, இஸ்ரவேலே, உன் சிறையிருப்பை நான் திருப்புவேன். தேவ மக்களை, இறை நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? கர்த்தரை சார்ந்து வாழ்றீங்களா? கர்த்தருக்காக எதையாவது செய்ய வேண்டும் துடிக்கிறீர்களா? உங்க வாழ்க்கையில் காணப்படுகிற சிறையிருப்பை தேவன் திருப்புவதற்கு வல்லவராக இருக்கிறார். இதைத்தான் செப்பனியா 3:20 சொல்லுகிறது. உங்கள் சிறையிருப்பை அவர் திருப்புவேன் சொல்லுகிறார். ஒருவேளை கடன் என்ற சிறையிருப்பு, வியாதி என்ற சிறையிருப்பு, பாவம் என்ற சிறையிருப்பு உங்களை சிறையிலே அடைத்து வைத்திருக்கிறது. நீங்கள் சகரியா 9:12 படிக்கும் பொழுது, நம்பிக்கை உள்ள சிறைகளை, ஒரு சிறைக்குள்ளே இருக்கிறாய், கட்டுக்குள்ளே இருக்கிறாய், பாடுகளுக்குள்ளே இருக்கிறாய், ஆனாலும் என்ன செய்வது புரியல. ஒரே நம்பிக்கை, என் ஆண்டவர் இயேசு, அவர் என்னை காப்பாற்றுவார், என்னை கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு இருக்கிறீங்க. நம்பிக்கை உள்ள சிறைகளை நீங்கள் அரணுக்கு திரும்பினபடியால் அவர் இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லுகிறார். பரிசுத்த வேதத்திலே இங்க யோசேப்பு என்கிற ஒருவன் சிறைக்குள்ளே இருக்கிறான். அவன் சிறையிருப்பை திருப்பும் பொழுது சமஸ்த நாடுகளுக்கும் மக்களுக்கும் தேசத்திற்கும் ஆண்டவர் அவனை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றினார். உங்கள் உபத்திரமும் கண்ணீரும் நிந்தைகளும் ஒரு நாள் கடந்து ஒரு நாள் உங்களோடு பயணிக்க முடியாது. ஒரு நாள் ஒரு உங்களை விட்டு விலகி போகும், துன்பங்கள் விலகி போகும், பாடுகள் நீங்கி போகும். இதைத்தான் பரிசுத்த வேதம் சொல்கிறது. அதிவிரைவிலே நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் அதிகமான கனமகிமை உண்டாக்கும். தேவ மக்களே, நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்ணீர் விட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யாரை நம்புகிறீர்களோ, யாரை வழிபடுகிறீர்களோ, யாருக்காக காத்திருக்கிறீர்களோ, அவர் உங்களை கரம்பிடித்து நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த வேதத்தில் எத்தனையோ பேருடைய சிறையிருப்பு அது இமைப்பொழுதிலே மாறிப்போனது, கண்ணீர்கள் மாறிப்போனது, துன்பங்கள் மாறிப்போனது. ஒருவேளை நீங்கள் சிறையிலே அகப்பட்டு கொண்டு நீங்கள் நினைத்ததை விட, வேண்டிக் கொண்டதை விட, எதிர்பார்த்ததை விட உங்க வாழ்க்கை இன்னும் கிடைக்கவில்லையே என்ற ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். கவலைப்படாதீங்க. அவர் ஏற்ற காலத்திலே உங்கள் தலையை உயர்த்துவார். உங்களை வாலாக்காமல் தலையாக்க வாக்கு பண்ணியவர் ஏற்ற காலத்தை உயர்த்துவார். நீங்கள் அற்புத சாட்சிகளாய் மாறுவீர்கள்.
எந்த இடத்துல வெட்கப்பட்டீர்களோ, எங்கே துக்கப்பட்டீர்களோ, அங்கே தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையும் சிறந்திருக்கும்படியே செய்வேன். உங்க நம்பிக்கையும் உங்க பக்தியும் உங்கள் விசுவாசமும் ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், உங்கள் கை ஓங்கும். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், சத்துருக்கு மேலாக உங்கள் தலை உயரும். இதைத்தான் தாவீது சங்கீதத்தில் 23 சொல்கிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் பாத்திரம், என் மனசு சந்தோஷத்தினால் துள்ளுகிறது. ஏனென்றால் என் சத்துருக்களுக்கு மேலாக கர்த்தர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுவார். அது நடக்கும் உங்க வாழ்க்கையில, அற்புதம் நடக்கும். ஏனென்றால் எங்க வெட்கப்பட்டு எங்க அவமானப்பட அவர்கள் நடுவே கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். இறை நம்பிக்கை என்பது சாதாரண, ஜெபம் பண்ணுவது சாதாரணம் அல்ல. நீங்க இந்த உலகத்தின் பாவத்தை எல்லாம் விட்டு உலகத்தை வெறுத்து இயேசுவை பின்பற்றி வருவதனாலே அவர் உங்களை அற்ப சொற்பமாய் விடுவதில்லை. உங்கள் தலைகளெல்லாம் உயர்த்துவார். கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் அவர் மகிமையிலும் சிறந்திருக்க செய்வார். உங்கள் காரியம் எப்படி முடிந்தது தெரியுமா? ஜெயமாக முடிந்தது. தானியேலுடைய காரியம் ஜெயமாக முடிந்தது. தானியேலை அங்கே சிறையிலே வைத்தார்கள், சிங்ககவியிலே வைத்தார்கள், பல இன்னலுக்கு நேராய் கடந்து போனான். ஆனாலும் அவன் காரியம் ஜெயமாக மாறினது. சிங்கக்கெபியிலிருந்து வெளியே வரும்போது அவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் வந்தான். பகைத்தவர்கள், பழி சூட்டினவர்கள், பழிகாரர்கள் எல்லாம் சிங்க கெபிக்குள்ளே போனார்கள். அவன் சிங்க கெபியை விட்டு வெளியே வந்தான். நீங்கள் சிங்க கெபியை விட்டு வருகிற காலம் வரும். தானியேல் வருகிற போது அத்தனை சமஸ்த அந்த பாபிலோன் ராஜ்யமும் கரங்களை தட்டி வரவேற்றிருக்கும். வெக்கத்தோடு போனவன் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் திரும்பி வந்தான். அதே அற்புதத்தை, அதே வல்லமை கர்த்தர் தருவார். ஒருவேளை சிறையிலே நீ இருக்கலாம், வியாதி என்ற சிறையில் இருக்கிறார், சத்துருக்கள் உங்களை சூழ்ந்து உங்களை எப்போது குற்றம் கண்டுபிடித்திருக்கலாம். கலங்காதே தேவ பிள்ளை, ஒரு நாள் வரும், அவர் நடுவே அங்கே கர்ஜிக்கிற சிங்கத்தை போல கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவார்கள், புறப்பட பண்ணுவார். அங்கே சொல்லுகிறது, அவன் பாலசிங்கம், அவனை எழுப்புகிறவர் யார்? யூதா பாலசிங்கம். துதிக்கிற மனுஷனா இருக்கியா? ஜெபிக்கிற மனுஷனா இருக்கியா? நீ பாலசிங்கம். கர்த்தர் ஒரு நாள் உங்கள் தலை உயர்த்துவார். இவ்வளவு நாள் பொறுத்திருந்தீங்க, இவ்வளவு நாள் காத்திருந்தீங்க, இன்னும் கொஞ்ச நாள் காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை பாருங்கள். அமர்ந்திருந்து நானே தேவன் இருங்கள், நான் ஜாதிகளிலே ஜனங்களிலே உயர்ந்திருப்பேன். தேவ மக்களே, தேவன் உங்களை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க பண்ணுவார். இந்த ஆசீர்வாதத்தோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்களை அற்புதம் செய்வார். God bless you, God bless you.